இந்த Security க்ளீன் பண்ணிட்டு இருந்தவன் முன்னாடி பேஸ்கெட் பாலை தூக்கி கேஷுவலா பேஸ்கெட் குள்ள போட்டு உன்னால இந்த மாதிரி பண்ண முடியுமா நெக்லா பார்த்து சிரிச்சிட்டு போறாரு. அவர் போனதுக்கு அப்புறம் இந்த க்ளீன் பண்ணிட்டு இருந்தவன் பாலை எடுத்து ப்ரொஃபஷனல் பிளேயருங்க மாதிரி எல்லாம் ஓடி வந்து தூக்கி போடுறான். ஆனா பேஸ்கெட் குள்ள போய் விழ மட்டும் மாட்டேங்குது. எத்தனையோ தடவை ட்ரை பண்றான், ஒண்ணு கூட விழன்றதுனால பயங்கர கோவப்படுறான். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த Security வயிறு குலுங்க சிரிச்சுட்டு இருக்காரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இவன் ஏனியை எடுத்துட்டு வந்து அந்த பேஸ்கெட்டோடைய அகலம் ஹைட் எல்லாத்தையுமே அளந்து பார்க்க ஆரம்பிக்கிறான். இவன் பண்ணிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருந்த Security இவனுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு போலன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. இவனும் பேஸ்கெட்டோடைய ஹைட், டிஸ்டன்ஸ், பால்ல எவ்வளவு காத்து இருக்கு, எந்த ஆங்கிள் இருந்து எவ்வளவு ஸ்பீட்ல தூக்கி போடணும்ன்ற எல்லாத்தையுமே ஃபார்முலா போட்டு கால்குலேட் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஒரு வழியா கடைசியா எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணி 41.5 கிலோமீட்டர் ஸ்பீட்ல தூக்கி போட்டா பால் போய் விழுந்துரும்ன்றதை கண்டுபிடிச்சிடறான். அதுக்கப்புறம் வந்து பொசிஷன்ல நின்னவன் அடுத்தடுத்து 3 பாலை தூக்கி போடுறான். 3 பாலும் கரெக்டா போய் பேஸ்கெட் குள்ள விழுது. இவ்வளவு நேரம் இவனை பார்த்து சிரிச்சிட்டு இருந்த Security வாயை பொளந்து பார்த்துட்டு இருக்காரு. என்ன நடக்குதுன்றதே புரியல. அப்பதான் தெரியுது இவன் கிளீனர் மட்டும் கிடையாது, இவன் ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ன்றது. நீங்க இன்ஜினியரிங் படிச்சிருக்கீங்களா இல்லையான்றத கமெண்ட்ல சொல்லுங்க.